Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு ரேண்டமான பிளாக் தான் பார்க்க போகிறோம். வேறு வேறு டேஸில் எடுத்த வீடியோஸ் தான் ஒரே பிளாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு நாள் தேர்ஸ்டே அன்னைக்கு லஞ்சு சமைச்சிட்டு இருந்தேன். அடுத்த நாள் ஃப்ரைடேனால கண்டிப்பாக மட்டன் சிக்கன் ஏதாச்சும் எடுப்போம். ஸோ இன்றைக்கி குழம்பு வச்சோன்னா மிச்சமாக போயிடும்னு சொல்லிட்டு குஸ்கா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் குஸ்கா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி வந்துட்டு சாப்பாட்டு அரிசியில் தான் ரெடி பண்ணியிருந்தேன். வீட்டில் பாஸ்மதி அரிசி எதுவும் இல்லை. ஸோ சாப்பாட்டு அரிசிலே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணேன். பட் அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருந்துச்சு. எப்பவும் போல தான் பிரியாணி சமைக்கிற மாதிரியே. ஆனால் அந்த தடவை நான் வெங்காயத்தை நீள நீளமாக பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணாமல் கொஞ்சம் முட்டைக்கெல்லாம் கட் பண்ணுற மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்தேன். ஸோ இன்னுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் சமைக்கும்போது ரெசிபி வீடியோவாக ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். வீடியோ எடிட் பண்ண போகும்போது அந்த மைண்டு இல்லை, மைண்டு மாறிடுச்சு. ஸோ அப்படியே சும்மா வீடியோ மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்க டைமில் என்னோடய மைண்டு கொஞ்சம் ஒரு கன்ஃபியூசிங்கான ஒரு நிலையில இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னன்னா யூடியூப்பை கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்துருச்சு. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் வீடியோ போட முடியாத சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா போட மாட்டேன். அதுக்கப்புறமா எப்போ எனக்கு கண்டென்ட் கிடைக்குதோ, எப்போ வீடியோ போடணும்னு தோணுதோ அப்போ போடுவேன். எப்போவுமே இதை கிவ் அப் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு இப்போது அப்படி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை இதுதான் என்னோட லாஸ்ட் வீடியோவாக இருந்தாலும் இருக்கலாம். நான் யோசிச்சுட்டே இருக்கேன், இன்னும் ஒரு கரெக்டான முடிவு எடுக்கலை. நிறைய பேர் லாஸ்ட் வீடியோன்னு video upload பண்ணுற போது பார்த்துருக்கேன். இந்த மாதிரிலாம் நம்ம எப்போவுமே போட்டுருக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். பட் உண்மையாகவே எனக்கு மைண்டில் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்தனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் யூடியூப்பில் எமோஷ்னலாக எதுவுமே நான் ஷேர் பண்ணது கிடையாது. ஆனால் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
யூடியூப்ல நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வீடியோ போட போகும்போது எனக்கு தெரியாது இன்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம். நான் ஃபஸ்ட்டு நினச்சிக்கிட்டது என்னென்னா, நிறைய எல்லோரும் லைக் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கள்ல மற்ற வீடியோஸ்லாம் பார்க்க போகும்போது, அப்போ வந்து அவங்களுக்கு நிறைய வியூஸ் நிறைய லைக்ஸ் இருந்தால் அதை பார்த்து அவங்க ஹாப்பி ஆவாங்க, அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டேன். இப்போ வர என்னோட சேனல் நான் அப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டேட்டஸ் போடுற மாதிரி அந்த அளவுக்கு தான் நான் கண்டென்ட்டும் போடுவேன், ரொம்ப பர்சனலாகவும் போட மாட்டேன். கண்டென்ட் நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுவோமோ அந்த மாதிரி விஷயங்களை தான் இதுலேயும் நான் ஷேர் பண்ணுவேன். ஆக்சுவலாக போஸ்ட் படம் டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்கு எனக்கு சேனல் தான் ஹெல்ப் பண்ணுச்சு. நான் சேனல் அதுக்காக தான் யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் கண்டினியூஸாக வீடியோவும் போடுறேன். ஏன்னா நம்ம டிப்ரெஷனில் இருக்க போகும்போது நம்மளை நம்மளே எதுலையாவது பிஸியாக வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக மூவ் ஆன் ஆகிடலாம். ஸோ அந்த மாதிரி நான் மூவ் ஆன் ஆகிறதுக்கு எனக்கு சேனல் தான் ஹெல்ப் பண்ணுச்சு. நம்ம என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம், அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணுறது, அந்த மாதிரி அதுலேயே நான் ஃபோக்கஸ் பண்ணனால எனக்கு டிப்ரெஷன்லேருந்து ஈஸியாக மூவ் ஆன் ஆக முடிஞ்சிச்சு. பட் இப்போ வந்துட்டு தம்பி கொஞ்சம் வளர்ந்துட்டானா டாடுலரை வச்சுட்டு நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வீக்லி ஒன்ஸ் வீடியோ போடுறதுக்கே ரொம்ப போராட வேண்டியதாக இருக்குது. சரி, அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்ம வீடியோ போடும் போகும்போது வியூஸ் வந்துட்டு அதிகமாக எல்லாத்தையும் எப்பவும் வர அளவுக்கு வந்தால் தானே நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அப்போ தான் நமக்கு மோட்டிவேட் ஆகும். நிறைய லைக்ஸ் வருது, கமெண்ட்ஸ் வருது, நம்மளை யாராவது என்கரேஜ் பண்ணாதான் இன்னும் கொஞ்சம் நம்ம பண்ணலான்னு தோணும். ஆனால் என்ன இப்போ எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, எனக்கு முன்னாடி இருந்ததை விட கம்மியாக போய்கிட்டு இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் வியூஸ் கூட போக மாட்டேங்குது. ஸோ அதனால தான் நம்ம பார்த்து பார்த்து பண்ணியும் நமக்கு அந்த அளவுக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாகவும் இருக்குது. அப்புறமா நம்ம வீடியோ அந்த அளவுக்கு நல்லா இல்லையோ, நம்ம தான் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோமோ, போரிங்காக இருக்கா அப்படின்ட்டும் தோணுது. நான் ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணி எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க. நான் அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுக்கிறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் மேக்ஸிமம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது ரெகுலராக பார்க்குறது என்னோட ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் என்னோட எனக்கு தெரிஞ்சவங்களா தான் இருப்பீங்க. நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட எனக்கு கண்டிப்பாக பதில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இந்த டைமில் எனக்கு இப்படி ஒரு கன்ஃபியூசனான மைண்டாக இருக்குது. ஒரு பக்கம் இன்னும் நல்ல கண்டென்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணி வேறு டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமான்னு தோணுது, இல்லாட்டி இதை அப்படியே விட்டுடலாமான்னு தோணுது. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். மேபி இது லாஸ்ட் வீடியோவாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லாட்டி வேற மாதிரியும் ட்ரை பண்ணி நான் போடுவேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே, நம்ம குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்க அன்னைக்கு வந்து தயிர் சட்னி செஞ்சிருந்தேன், கூட முட்டை வச்சு வச்சிருந்தேன். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அம்மா வந்து வாழைக்காய் இருக்குன்னு சொன்னாங்க. வாழைக்காய் அதையும் பொரிச்சிரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதையும் கட் பண்ணிட்டு மசாலாலாம் போட்டு இது பண்ணியாச்சு.
வாழைக்காய் பொரிக்கும் போது டைம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுத்துட்டு செஞ்சோன்னா இன்னும் டைம் ஆயிடும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுக்கலை. ஜஸ்ட்டு பெரட்டினதையும் பொரிச்சதையும் மட்டும்தான் எடுத்திருந்தேன். அன்னைக்கு லஞ்சு இதுதான். ஸோ லஞ்சு முடிச்சுட்டு ஒரு மூணு மணி போல் நான் ஒரு கேக் செஞ்சுருந்தேன், chocolate cake. இதுவுமே நான் வீடியோவில் எடுக்கல, ஏன்னா நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன் chocolate cake. மாஷால்லா நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த கேக் எதுக்காகனா ஹசின் birthday வருதா, ஸோ அதுக்கு முன்னாடி நான் செஞ்சு பார்த்தேன். அவன் birthday க்கு நம்மளே செஞ்சிருவோம் வீட்லேயே அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால அந்த அன்னைக்குன்னு செஞ்சோன்னா ஏதாவது சொதப்புச்சுன்னா நம்ம சரி பண்ண முடியாது. அதனால ஃபஸ்ட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துப்போம், ட்ரையல் பார்த்துப்போம்னு சொல்லிட்டு பண்ணினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. ஆனால் அன்றைக்கி நான் க்ரீம்லாம் வச்சு பார்க்கல. ஜஸ்ட்டு கேக் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம க்ரீம் பண்ணுறதுக்கு அப்புறமா அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். க்ரீம் வச்சு செஞ்சு பார்க்கல. அன்னைக்கு ஈவினிங் அண்ணா வந்து மதுரைக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. மதுரையில் ஒரு ஹோல்சேல் கடையில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இதே மாதிரி போன வருஷமும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? சோன் பப்டி, அப்புறம் கடலை மிட்டாய், முறுக்கு, தட்டை. அண்ணா சவாரி போயிருந்தாங்க, அப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க வீட்டுக்கும் வாங்கிட்டு வந்தாங்க, எங்களுக்கும் என்னென்னலாம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. போன வருஷமும் நாங்கள் இதே மாதிரி தான் வாங்கியிருந்தோம். ஆனால் இதெல்லாம் இப்போ காலி ஆயிடுச்சு. நான் வீடியோ எடிட் பண்ணும்போது எல்லாமே காலி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஹோல்சேல் கடைனால கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாவே இருந்துச்சு. அன்னைக்கு எடுத்த வீடியோஸ் அவ்வளோதான். அப்புறமா ஹசின் birthday அன்னைக்கு தான் வீடியோ ஷூட் பண்ணியிருந்தேன். அன்னைக்கும் நான் கேக் செஞ்சேன். ஆனால் பேராசை பெருநஷ்டங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அன்னைக்கு செஞ்ச மாதிரியே கேக் செஞ்சுருக்கலாம். அந்த தடவை நான் வந்து எக்கு சேர்க்காம, முட்டை சேர்க்காம வினிகர் வச்சு தான் செஞ்சிருந்தேன். அதே மாதிரி பண்ணாமல் முட்டை சேர்த்தா இன்னும் நல்லா பொங்கி ப்ளஃபியாக புசு புசுன்னு கேக் வரும்னு நினச்சிட்டு பண்ணேன்னா அது வந்துட்டு சொதப்பிருச்சு. கேக் தான் பர்ஃபெக்டாக வந்துடுமேன்னு சொல்லிட்டு க்ரீம்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் கேக் கட் பண்ணும்போது அது உடஞ்ச மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறமா சரி நம்மளே அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரவுண்டான ஒரு பாக்ஸில் வச்சு க்ரீம்லாம் வச்சு ஜார் கேக் மாதிரி அதை செட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நான் ட்ரை பண்ணது பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தான். அதுக்காக நான் சாக்லேட்லாம் துருவி வச்சுட்டேன், க்ரீம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் கேக் சொதப்பிடுச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல மேனேஜ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டேன். செட் பண்ணி நான் வந்து காலையிலேயே பண்ணிட்டேன். அப்போ தான் நம்ம சொதப்பிருச்சுன்னா வேறு கேக் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லன்ச் டைமில் ஹசின் வந்தானா அப்போவே எடுத்து கொடுத்துட்டு டேஸ்ட் பாரு அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குன்னு சொன்னால் நாங்களும் டேஸ்ட் பார்க்குறோன்னு சொல்லிட்டு பாதியை வந்து மதியானமே காலி பண்ணிட்டோம்.
டேஸ்ட் இருந்துச்சு. ஆனால் நம்ம கேக் கட் பண்ணுற மாதிரி தான் கட் பண்ண மட்டும் முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நாங்கள் வந்துட்டு அதை எடுக்காமல் மதியானம் அப்படியே ஃபுல்லாக இப்படி வச்சுருந்தோன்னா ஈவினிங் வந்து கட் பண்ணுறதுக்கு மாதிரி அழகாக செட்டாகி இருந்திருக்கும் போல். அது ஈவினிங் மிச்சம் இருந்த பீசஸை எடுக்க போகும்போது தான் தெரிஞ்சிச்சு ஒன்றாவே செட் ஆகி தான் வந்துருந்துச்சு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அந்த என்ன சொல்கிறது, அந்த டெக்ஸ்டர் தான் கரெக்டாக வரல. எனக்கு தெரிஞ்சிருச்சு என்ன மிஸ்டேக் பண்ணணும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் நான் ஓரளவுக்கு பெர்ஃபெக்டாக பண்ணிடுவேன். ஃபஸ்ட் டைமாக பண்ணனால தான் நான் அதை வீடியோவும் எடுக்கலை. சரி, இதை நம்ம வந்து பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோவில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கவர் பண்ணலை.
ஹசீன், எப்படி இருக்கு கேக்கு?
நல்லா தான் இருக்கு.
கடையில் வாங்காம இருக்கா?
ம், நல்லா தான் இருக்கு.
நிஜமாவா? பிடிச்சிருக்கா கேக்கு?
வீட்டில் ரெண்டு பேர் இருந்தால் ஒருத்தவங்களுக்கு செய்கிறத கண்டிப்பாக இன்னொருத்தவங்களுக்கு செய்யணும்ல. தௌஃபி பர்த்டேக்கு அந்த தந்தூரி சாயில் இது வாங்கியிருந்தோம். அது பேர் என்ன, சிக்கன் டோஸ்ட்டு. ஸோ ஹசின் வந்துட்டு கேட்டுட்டான் எனக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லி. அதே மாதிரி அன்னைக்குன்னு அது பண்ணியிருந்தாங்க நம்ம லக்கு. ஸோ அன்னைக்கும் அது வாங்கி சாப்பிட்டோம். மாஷால்லா அன்னைக்கு வாங்கின மாதிரியே இருந்துச்சு டேஸ்ட்டு. ஏன்னா ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து ஒரு தடவை வாங்குற மாதிரி இன்னொரு தடவை கிடைக்காது. ஒரு தடவை செய்கிற மாதிரி இன்னொரு தடவை ஏதாவது சொதப்பி வச்சிருவாங்க. ஆனால் அப்படி இல்லை, நல்லா இருந்துச்சு. நம்ம ஏரியாவில் இருக்க ஆளுக்கு மிஸ் பண்ணாமல் தந்தூரி சாயில போய் இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அறுபது ரூபா தான் ஒரு செட்டு. சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. தௌஃபிக்கு மாதிரி ஹசீனுக்கும் அண்ணன் தான் கேக் வாங்கிட்டு வந்தாங்க. பட் இந்த வாட்டி ஹசீனுக்கு மட்டும்தான் சர்ப்ரைஸ். எங்களுக்கெல்லாம் தெரியும் அண்ணன் கேக் வாங்கிட்டு வராங்கன்னு. நான் ஹசீன்ட்டு சொல்லிட்டேன், நான் செஞ்ச கேக் நல்லா தானே இருந்துச்சு, நீ கேக் சாப்பிட்டீல, கட் பண்ணி தான் ஆகணும்லாம் எதுவும் இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைல்லன்னு கேட்டுட்டேன். ஆ ஓகே, கேக் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டான். அப்புறமா நைட் அண்ணன் வந்து கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணாங்க.
ஏதோ பூச்சி
என் பிள்ளை தான் கரெக்டு. என் பிள்ளை சொல்லு கேட்குற பிள்ளை.
கொசு மாதிரி இருக்கு.
அண்ணா அப்ப இது அண்ணா அப்ப இது
ம் அது இனிமேல் தான் தெரியும் சொல்லு கேட்கதா கேட்கலையா.
கை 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 என்ன பண்ண மாட்டேங்குது.
ஐயா
முட்டாள்.
கீழே போட்டு
அட முட்டா.
போய் கீழே வந்துடாதீங்க.
இரு, அதான் எங்களை போயிட்டா ஏன்டா?
கொஞ்சம் நைஸா பதுங்கி வருது. நைஸா பதுங்கில வரா.
மாமா கிட்ட நில்லு.
இந்த இப்ப நிக்கிறியா?
அவனே விடுவான்.
Happy
ஊதுங்க.
Happy birthday to you, happy birthday to you,
ஊது ஊது. வெட்டு வெட்டுச்சு.
கைய புடி மச்சான், கைய புடி.
happy birthday.
மச்சான் நீ குடி.
புடி.
ஆ, நீங்களும் குடிச்சுங்க.
என்னது இது?
இல்ல, அவனை தனியா நான் பிடிச்சு வெட்ட விட்டுக்கிறேன். வெட்டி. அப்ப இரு, அம்மா உனக்கு பிடிச்சி வெட்ட விடுறேன்.
ம் ம்
ஜெல்லி இருக்கும்ல, ஜெல்லி, அது அமுக்குனா ஒரு மாதிரியா இருக்கும். அது அது ம- பல்ல
ம்
போதும்டா, டேய் டேய், கொலை பண்ணாதடா கேக்க.
மாட்டிக்கிடும்.
ஒரு நிமிஷம் இரு சார், அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இரு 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 இரு, இரு, இரு.
ஏய், இங்கே பாருங்க, மூணு பேர் இங்கே பாருங்க.
அங்க பாரு.
ம் இரு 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 இரு.
ம், ம்.
தெ- தெரியணும்ல ரிசோனா தள்ளு. ம்
இங்க பாருடா டேய், கேமரா பாருங்க.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க.
திருப்பி பிடிங்க அட.
ஏ, திருப்பி போடுறா. கேக் கூட்டுறா, டேய்.
எப்போவுமே வாய்ஸ் ஓவர் தானே கொடுக்குறோம். இந்த தடவை லைவ் வீடியோவாகவே ஷேர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் இது அப்படியே போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கேக்கில் அந்த சுற்றி வயலட் கலரில் இருந்துச்சுல, அதை வந்து ஜவ்வு மிட்டாய் நல்லா இருந்துச்சு. இப்படி இழுக்க வருது சாப்பிட்றதுக்கும். அந்த ஒரு பொம்மையிலலாம் வச்சு மிட்டாய் மாதிரி கொண்டு வருவாங்கல்ல ரோட்டில் விற்குமே, அதே மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு இந்த ஜவ்வு மிட்டாய்.
நீ திங்கவே மாட்டேங்கிற சஃபா.
நல்லா இருக்கா?
ம் இரு இரு.
சூப்பர் சூப்பர் சூப்பரா வச்சுருக்காங்க.
ஜெல்லி மாதிரி இருக்கு.
நீ திங்க மாட்டே செல்லம்.
அந்த பூ பெருங்கொண்ட பூ வைக்கிறாங்க.
தரேன் தரேன் தரேன். தருவா தருவா.
பூ தின்னுங்க. எல்லாம் என்ன சோறு திங்கிற மாதிரி தின்னுட்டு.
ஃபஹீம் அந்த கேக்கில் க்ரீம்னு வச்சே பூ செஞ்சுருப்பாங்களா, அதுதான் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு திங்க முடியாமல் முழிச்சிட்டு இருந்தாப்புல. அவ்வளோதான், வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் கேட்ட ஒரு கொஸ்டினுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு சூப்பரான கிவ் அவே இருக்குது. உங்கள் கமெண்ட்ஸ் வாட்ஸ்அப்பில் கூட ஷேர் பண்ணலாம், மெயிலில் கூட பண்ணலாம், கமெண்ட் செக்ஷன்லேயும் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.